Radhe Krishna. Krishna பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற
9791761360 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
கூடுதல் தகவல்களுக்கு Suma krish Instagram பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna.
Radhe Krishna. 5000 வருடங்களாக ஒரு பெண் ஸ்ரீ கிருஷ்ணருக்காக காத்திருக்கின்றார். அதுவும் எப்படி காத்திருந்து காத்திருந்து கல்லாகி இருக்கின்றார். அது யாராக இருக்கும்? அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மதுராவிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் மகாவன் யமுனா பார் சாலையில் ஒரு பகுதி இருக்கின்றது. அந்த இடத்தை தன மகாவன் என்று அழைப்பார்கள். அங்குதான் கிருஷ்ணரின் காதலி அவருக்காக காத்திருக்கின்றார். அப்படி காத்திருந்தது யார் தெரியுமா? அவர் வேறு யாருமல்ல, ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்புக்குரியவரும் ராதாவின் சகோதரியுமான சந்திராவலிதான். சந்திராவலி சந்திரபானுவின் மகள். சந்திரபானு ராதாவின் தந்தையான விருஷ்பானுவின் சகோதரர். தேவி ராதையை போன்று சந்திராவலியும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மீது அதீத அன்பு கொண்டிருந்தார். சந்திராவலி எப்போதுமே ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடம் ஒன்றை கேட்பார். என்னவென்றால் அடிக்கடி கோகுலத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்கின்றார். ஒரு நாள் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் நாளும் வருகின்றது. அதனால் சந்திராவலியை ஸ்ரீ கிருஷ்ணர் கோகுலத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். கோகுலத்திற்கு செல்ல இன்னும் 3 கிலோமீட்டர் தொலைவு இருக்கின்றது. அந்த சமயமோ சந்திராவலி சோர்ந்து விட்டாள். கண்ணா, இனிமேல் எனக்கு நடக்க இயலாது, நான் இங்கேயே இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். உடனே கிருஷ்ணர் என்ன செய்கின்றார் என்றால், சந்திராவலி, நீ கவலைப்பட வேண்டாம், நீ இங்கேயே காத்திரு, நான் சென்று நந்த பாபாவை அழைத்து விட்டு வருகின்றேன் என்கின்றார். கண்ணனு அப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டான். அன்றிலிருந்து சந்திராவலி தன மகாவன் பகுதியில் உள்ள ஆலமரத்தடியில் கண்ணனுக்காக காத்திருக்கின்றார். காத்திருந்து காத்திருந்து கல்லாகி சிலையாகி இருக்கின்றார். பல ஆண்டுகளுக்கு பிறகே ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திரும்ப அந்த இடத்திற்கு வருகின்றார். அப்போது சந்திராவலி கல்லாக மாறியதை காண்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் ஆச்சரியம் அடைகின்றார். அப்போது அவர்களுக்கு ஆசி வழங்குகின்றார். சந்திராவலி, கலியுகத்தில் மக்கள் உன்னை வணங்குவார்கள், நீ அவர்களுக்கு கிருஷ்ண பக்தியை கிருஷ்ண பிரேமை அளிப்பாய் என்று ஆசி வழங்குகின்றார். சந்திராவலி கல் சிலையாகி இருக்கும் இடத்தில் யாரேனும் ஒருவர் கூரை அமைக்க முயன்றால் அது உடைந்து விடுமாம். ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை விட்டு விலகிச் சென்ற அதே வழியில் தான் இருக்க விரும்புகின்றார்கள். பக்தர்கள் ஒரு முறையாவது சந்திராவலியை தரிசித்தால் அவர்களுடைய விருப்பம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் உத்தரப்பிரதேச மதுரா மாவட்டத்தில் தான் இருக்கின்றது. எப்போதுமே அந்த கோவிலில் கூட்டத்தை நாம் பார்க்கலாம். கலியுக மக்கள் பக்தி சேவை செய்வதற்காகவே சந்திராவலி அங்கு கல்லாக மாறியிருக்கின்றார். இது அவர்களுடைய அன்பு. இப்படிப்பட்ட உன்னத அன்பை கிருஷ்ணருடைய கோபியர்களிடம் மட்டுமே நாம் காண இயலும். நம் வாழ்வை எதற்கு செலவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கிருஷ்ண பக்தி என்றுமே அதில் இருக்க வேண்டும். இதை எப்போது நினைவில் வையுங்கள்.
இதே மாதிரி கிருஷ்ணருக்காக காத்திருக்க கூடிய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அதை மனசார ஏத்துக்கோங்க. 5000 வருஷம் என்ன 10,000 வருஷம் வரைக்கும் பகவானுக்காக காத்திருக்கலாம். இந்த வீடியோவை பத்தி, சந்திராவளியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.